இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தியை கேட்ட உடனே ஓடோடி ராமாவர தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே ஜெயலலிதாவை உள்ளே யாரும் அனுமதிக்கல. பிறகு என்ன நடந்தது, அவங்க எப்படி ராஜாஜி பவனுக்கு போனாங்க, எம்ஜிஆர் அருகிலேயே எப்படி இருந்தாங்க, அவங்களுக்கு அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் வந்தது அப்படிங்கிற ஒரு சில முக்கியமான தகவலை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை ஐந்து முப்பது மணி. ராமாவரம் தோட்டம் புழுதியை கிளப்பிக் கொண்டு காம்பவுண்டு வாசல் முன் வந்து நின்றது ஒரு வெள்ளை நிற கார். வாசல் கதவை திறக்கச் சொல்லி ஹாரன் அடித்தும் பிரயோஜனமில்லை. டிரைவர் இறங்கி சென்று வாசல் கதவை தட்டி பார்த்தார். பதில் இல்லை. சட்டென்று கார் கதவை திறந்து கொண்டு கோபத்தோடு அந்த பெண் இறங்கினார். அவர்தான் ஜெயலலிதா. அழுது சிவந்த கண்கள், கோபம் முகத்தை இன்னும் கொஞ்சம் சிவக்க வைத்திருந்தது. தலைவர் வீட்டுக்குள்ள நான் வர தடை போட்டது யாரு? கேள்விக்கு பதிலில்லை. நிசப்தம். சில நிமிட போராட்டத்துக்கு பிறகு அந்த பெரிய வாசல் கதவு திறந்தது. கிடுகிடுவென்று ஹாலுக்குள் நுழைந்து லிப்டை புறக்கணித்து படிகளில் இரண்டு இரண்டாக தாவி மூன்றாவது மாடிக்கு வந்த ஜெயலலிதாவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. எம்ஜிஆரின் அறைக்கதவு மூடப்பட்டு இருந்தது. கதவை தட்டி திறக்கச் சொன்னார். முட்டி மோதினார். கடைசியாக கெஞ்சியும் பார்த்தார். கதவு திறக்கப்படவே இல்லை. சுற்றியிருந்த சொந்தங்கள் ஜெயலலிதாவை பார்த்து ஏதேதோ சொன்னார்கள். இரண்டு தரப்பிலும் வார்த்தைகள் பறந்தன. ஜெயலலிதாவுக்கு கோபம் கோபமாக வந்தது. வெளியே காத்திருந்த கட்சிக்காரர்கள் எட்டி பார்த்தார்கள். பின்புற கதவு வழியாக எம்ஜிஆர் உடலை ஆம்புலன்ஸில் அனுப்பிவிடுவார்கள் என்று நினைத்த ஜெயலலிதா திரும்பவும் விறுவிறுவென்று அதே படிகளின் வழியாக கீழ் இறங்கி வாசலுக்கு போய் எம்ஜிஆருக்காக காத்திருந்தார். வெள்ளை நிற ஆம்புலன்ஸை உரசியபடி அதை பின்தொடர தயாராக ஜெயலலிதாவின் கார் நின்று கொண்டு இருந்தது. லிப்டை உடைத்து எம்ஜிஆரின் உடலை நின்ற நிலையிலேயே தூக்கி கொண்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றினார்கள். கதவு சாத்தப்பட்டது. எம்ஜிஆரின் உடலை பார்க்க ஓடி வந்த கூட்டம் ஜெயலலிதாவை அருகே நெருங்க விடாமல் செய்தது. ஜெயலலிதா தன்னுடைய காரில் ஏறி உட்காருவதற்கும் ஆம்புலன்ஸ் புறப்பட்டு வேகமெடுக்கவும் சரியாக இருந்தது. ஏமாற்றத்தாலும் கோபத்தாலும் இறுகி போன ஜெயலலிதாவை ஏற்றிக்கொண்டு கார் போயஸ் தோட்டத்துக்கு பறந்தது. காலை ஆறு முப்பது மணி. நேரு ஸ்டேடியம். சரசரவென்று நாலு ஜீப்புகள் நேரு ஸ்டேடியத்துக்குள் நுழைந்தன. மாலை நடைபெறவிருந்த எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக திறப்பு விழாவுக்காக தடுப்புகள் கட்டும் ஏற்பாடுகள் ஜரூராக நடந்து கொண்டு இருந்தன. ஜீப்பிலிருந்து இறங்கிய அந்த மூத்த போலீஸ் அதிகாரி சொன்னார், எல்லோரும் வேலையை அப்படியே போட்டுட்டு முதல்ல ராஜாஜி பவனுக்கு கிளம்புங்க.
ஏன் சார் ஃபங்க்ஷனை ராஜாஜி பவனுக்கு மாத்திட்டாங்களா என்று கேட்கிறார்கள். இல்ல, சிஎம் இறந்துட்டார் என்று பதில் வருகிறது. காலை ஏழு மணி. ராஜாஜி பவனை ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் சூழ்ந்திருந்தனர். ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் அலறி அடித்துக்கொண்டு ஓடி வந்த மக்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. மக்கள் வந்த வேகத்தில் வாசலில் இருந்த அந்த இரும்பு கதவு சரிந்தது. சவுக்கலான தடுப்புகளை அமைக்க வைத்திருந்த ஆணிகளை மிதித்து ஓடி வந்ததால் பலருக்கும் காலில் ரத்தம். பல்லவன் போக்குவரத்து கழக ஆபீஸில் ஆரம்பித்து சேப்பாக்கம் ஸ்டேடியம் வரை ராஜாஜி பவனை சுற்றிலும் போலீஸ்காரர்கள் மூன்றடிக்கு ஒருவர் என நின்று கொண்டிருந்தனர். காலை ஏழு இருபத்தஞ்சு மணி. சென்னையில் இன்று அதிகாலை காலமான முதல்வர் எம்ஜிஆர் ராமச்சந்திரனுக்கு மக்கள் கண்ணீர் அஞ்சலி. சரோஜ நாராயணசுவாமி தலைப்பு செய்தியை மீண்டும் மீண்டும் வாசித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் மண்டபத்தின் பின்வாசலில் ஒரே சலசலப்பு. கருப்பு நிற உடையில் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் முன்னால் நடந்து வந்து கொண்டிருந்தார் ஜெயலலிதா. அவருக்கு சில அடிகள் இடைவெளியில் ஆர் எம் வீரப்பன், பண்ருட்டி ராமச்சந்திரன் என எம்ஜிஆரின் அமைச்சரவை சகாக்கள் நடந்து வந்தனர். காலை எட்டு முப்பது மணி. மண்டபத்தின் நடுவில் இருந்த அந்த பெரிய மேஜை மீது ஒரு ஸ்ட்ரெச்சரில் எம்ஜிஆர் உடல் கிடத்தப்பட்டிருந்தது. வயிற்று பகுதிக்கு மேல் ஒரு பட்டு துணி கட்டியிருந்தார்கள். மூக்கு துவாரங்களில் பஞ்சு வைத்திருந்தார்கள். வலது கையில் இருந்த கடிகாரம் சரியான நேரத்தை காட்டிக் கொண்டிருந்தது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி வித்தியாசம் இல்லாமல் கட்சிக்காரர்கள் வாசலில் காத்திருந்தார்கள். உள்ளே நுழைந்த ஜெயலலிதா எம்ஜிஆரை உற்று பார்த்தார். கண்களில் நீர் திவலைகள். வாய்விட்டு அழாமல் இறுக்கமாக நகர்ந்து எம்ஜிஆரின் தலைமாட்டுக்கு வந்தவர் ஸ்ட்ரெச்சரின் இரும்பு குழாய்களை இறுக்கமாக பற்றியபடியே அங்கேயே நின்று கொண்டார். காலை ஒன்பது மணி. அடிக்கடி எம்ஜிஆருடைய முகத்தையே உற்று பார்ப்பதும் பின்னர் எங்கேயோ தூரத்தில் வெறித்து பார்ப்பதுமாக இருந்த ஜெயலலிதா அவ்வப்போது தன் கர்ச்சிப்பால் முதல்வரின் முகத்தை சரி செய்து கொண்டிருந்தார். யார் யாரோ வந்து ஜானகியின் சொந்தங்களை கட்டிப்பிடித்து ஆறுதல் சொன்னார்கள். யாரும் ஜெயலலிதாவை கண்டு கொள்ளவில்லை. பொதுமக்கள் பார்வைக்காக எம்ஜிஆரின் உடல் மேடைக்கு கொண்டு வரப்பட்டது. ஸ்ட்ரெச்சரில் இருந்த எம்ஜிஆரின் தலைப்பகுதியை கையில் ஏந்தியபடியே அந்த சரிவான மேடைக்கு வந்த ஜெயலலிதா கடைசி வரை ஸ்ட்ரெச்சரை ஒட்டியே நின்று கொண்டு இருந்தார். தூர்தர்ஷனின் நேரடி ஒளிபரப்பில் எம்ஜிஆரை தொடர்ந்து ஜெயலலிதாவின் முகம்தான் பளிச்சென்று தெரிந்தது. காலை பத்து மணி. அண்ணா சாலையில் இருந்த கருணாநிதியின் வெண்கல சிலைக்கு அன்று கஷ்டகாலம். ஐந்தாறு பேர் பீடத்தில் ஏறி கடப்பாறையால் சிலையின் முதுகு பக்கத்தில் ஒரு துளை போட்டார்கள். சைக்கிள் டயரை கொளுத்தி போட்டு கடப்பாறையால் இடிக்க சிலை சரிய ஆரம்பித்தது. ரோட்டோரமாக நின்று அந்த புகைப்படக்காரரின் கேமராவில் பிளாஷ் மின்னியது. நுங்கம்பாக்கத்தில் ஒரு டீ கடையில் தகராறு. கடைக்காரர் காசு கேட்க, தலைவரே போயிட்டாரு, காசா கேட்கிற என்று அடித்து துவம்சம் செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான டீ கடையில் அதுவும் ஒன்று. அண்ணா சாலையில் நிறைய கடைகளில் கதவுகள் உடைந்து விளக்குகள் நொறுங்கி கிடந்தன. சென்னை கலவர பூமியாக மாறியிருந்தது.
மாலை ஐந்து மணி. ஜெயலலிதாவின் அருகில் இருந்த அந்த போலீஸ் அதிகாரி சொன்னார், மேடம், காலையிலிருந்து நின்னுக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்குங்க மேடம் என்று. ஜெயலலிதா அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. அசையாமல் அங்கேயே நின்று மாலையை சரி செய்து கொண்டிருந்த ஜெயலலிதாவின் கையில் நகைக்கீறல்கள். எம்ஜிஆரின் தலைமாட்டில் நிற்கக்கூடாது என்று எதிர்ப்பாளர்கள் அரங்கேற்றிய தள்ளுமுள்ளுவால் கிடைத்தவை அவை. இரவு பதினோரு மணி. எம்ஜிஆரின் உடலை பார்க்க நான்கு நான்கு பேராக நின்று கொண்டிருந்த பொதுமக்களின் கியூ ராஜாஜி பவனில் ஆரம்பித்து சாந்தி தியேட்டர் வரை நீண்டு கொண்டே போனது. நெருங்கிய கட்சிக்காரர்கள் நிறைய பேர் ஓய்வெடுக்க வீட்டுக்கு போயிருந்தார்கள். போயஸ் தோட்டத்துக்கு தனது காரில் கிளம்பிய ஜெயலலிதா மறுநாள் அதிகாலை நான்கு மணிக்கு திரும்பி வந்தார். மீண்டும் அதே தலைமாட்டுக்கு பக்கமாக ஜெயலலிதாவுக்கு இடம் கிடைத்தது. பிற்பகல் பனிரெண்டு மணி. எம்ஜிஆரின் உடல் ராஜாஜி மண்டபத்தின் உட்புறம் வைதீக காரியங்களுக்காக எடுத்துச் செல்லப்பட்டது. டெல்லியிலிருந்து நிறைய பேர் வந்திருந்தார்கள். ஒரு பக்கம் சடங்குகள் நடந்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் கட்சிக்காரர்கள் கூடி கூடி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேச்சு மண்டபத்திலிருந்து ஜெயலலிதாவை எப்படி வெளியேற்றுவது என்பதை பற்றியாகத்தான் இருந்தது. மதியம் ஒரு மணி. இராணுவ ட்ரக்கில் எம்ஜிஆரின் உடல் ஏற்றப்பட்டது. எம்ஜிஆரின் முகத்தை மறைத்த மாலையை சரி செய்ய ஜெயலலிதா ட்ரெக்கில் ஏற அடுத்த சலசலப்பு ஆரம்பமானது. ராஜாஜி பவனில் உடலுக்கு பக்கத்தில் நிற்கவே அனுமதிக்காதவர்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மாவா இருப்பார்கள்? ஜெயலலிதா ட்ரக்கில் ஏற ஒரு இராணுவ அதிகாரி கை கொடுத்து உதவி செய்யவே கோபமான ஜானகியின் சொந்தங்கள் ஜெயலலிதாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு முந்திக் கொண்டு ட்ரக்கில் ஏறினார்கள். ஏறுவதற்கு சிரமப்பட்டு கொண்டிருந்த ஜெயலலிதாவின் நெற்றியில் கை வைத்து யாரோ தள்ளிவிட்டார்கள். ட்ரக்கின் பிடி நழுவி ஜெயலலிதா தள்ளாடினார். கீழே விழுவிருந்த ஜெயலலிதாவை இன்னொரு இராணுவ அதிகாரி தாங்கிக் கொண்டார். ஜெயலலிதாவை வெளியேற்றுவதிலேயே மும்முரமாக இருந்தனர் அவருக்கு எதிரான ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள். தூர்தர்ஷனின் நேரடி ஒளிபரப்பு, கேமரா எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டிருந்தது. விரக்தியும் அவமானமும் உறுத்தவே கூட்டத்தை விட்டு விலகி தனியே நடக்க ஆரம்பித்தார் ஜெயலலிதா. நிறைய சிந்தனையுடன் இருண்டு போன முகத்தோடு போயஸ் தோட்டத்துக்கு திரும்பி வந்தவர் தன் அரைக்கதவை அடைத்துவிட்டு உள்ளே போனார். திரும்பி வெளியே வர நான்கு மணி நேரமானது. ஜெயலலிதாவுக்கு எதிர்காலம் புதிராக இருந்தது. கண்ணுக்கு தெரிந்த தூரம் வரை வெளிச்சமில்லை. எம்ஜிஆரை நம்பி அரசியலுக்கு வந்தவரை இப்போது தனிமை விடாமல் துரத்தியது. எம்ஜிஆரின் கடைசி உத்தரவு என்கிற பெயரில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஜெயலலிதாவை சோர்ந்து போக வைத்திருந்தன. கட்சி சார்பாக கொடுக்கப்பட்டு இருந்த டெலிபோனும் பறிக்கப்பட்டு இருந்தது. எம்எல்ஏக்கள் ஜெயலலிதாவை சந்திக்கக்கூடாது என்கிற கண்டிப்பான உத்தரவு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டு கட்சிக்குள் அவரை கட்டம் கட்டி ஒதுக்கி வைத்திருந்தார்கள். இத்தனைக்கும் அவர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தவர். அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என புடைசூழ வாழ்ந்தவர். ஆனால் இப்போது ஜெயலலிதா வெறும் தனிமரம்.
மறுநாள் சனிக்கிழமை ஜெயலலிதாவின் ஆதரவாளர்கள் போயஸ் தோட்டத்தில் கூடினார்கள். இறுதி ஊர்வலத்தில் நடந்தது என்ன என்பதை பற்றி மீடியா கிசுகிசுத்த போது அந்த புனிதமான சூழ்நிலையை மாசுபடுத்தி சர்ச்சையாக்க விரும்பவில்லை என்று சொன்னார். ஆனால் அறிக்கையின் கடைசி பகுதி அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியது. இறுதி ஊர்வலத்தில் அமைச்சர்கள் எல்லாம் வசதியாக சென்றபோது அப்பாவி தொண்டர்கள் இரண்டாம் தரமாக நடத்தப்பட்டார்கள். ஜெயலலிதாவின் அரசியல் வாழ்க்கை உண்மையில் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு தன்னை எளிதாக ஓரம் கட்டிவிடலாம் என்று நினைத்தவர்களின் வயிற்றில் உடனடியாக புலியை கரைத்தவர் ஜெயலலிதா. இது முடிவல்ல, ஆரம்பம்தான் என்பதை ஆணித்தரமாக உணர்த்தியதிலிருந்துதான் தொடங்குகிறது அவருடைய அரசியல் பயணம். பட்ட அடிகளும் அவமானங்களும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மீறி எழுந்து நின்று நினைத்ததை சொன்னதை செய்து காட்டினார். ஆயிரம் குற்றச்சாட்டுகள், லட்ச விமர்சனங்கள், கணக்கே இல்லாத கண்டன கணைகள். அதனால் என்ன, எம்ஜிஆருக்கு பின் அதிமுக என்னாகும் என்கிற கேள்வியை திருத்தி எழுதி ஜெயலலிதாவுக்கு பின் அதிமுக என்னவாகும் என்று கேட்க செய்த வகையில் அவரது வெற்றி கணிசமானதுதான், சந்தேகமில்லை.